இந்தியாவை வேலைவாய்ப்பற்ற நாடாக பிரதமர் மோடி மாற்றிவிட்டதாக விருதுநகர் Congress வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகர் Congress வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு ஆதரவாக திமுக புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன், Congress மாவட்ட தலைவர் பாண்டியன், மாமன்ற உறுப்பினர்கள் என ஏராளமானோர் வாக்கு சேகரித்தனர். அப்போது பேசிய மாணிக்கம் தாகூர், பாஜக அரசு பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். இந்தியாவை வேலைவாய்ப்பு இல்லாத நாடாக பிரதமர் மோடி மாற்றிவிட்டதாக குறிப்பிட்ட மாணிக்கம் தாகூர், ராகுல் காந்தி பிரதமரானால் 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று வாக்குறுதியளித்தார்.
மிக முக்கியமாக இருக்கின்ற இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு பிரச்சனை என்பது 62 100 பேர் 100 இளைஞர் படிச்சுட்டு வெளியில வந்தாங்கன்னா 62 பேர்கிட்ட வேலை இல்லை. 62 பேர்கிட்ட வேலை இல்லை. வேலை இல்லாத இந்தியா, இவ்வளவு அதிகமான இளைஞர்கள் வேலை இல்லாம எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. இந்தியாவுடைய ILO report சொல்லுது 62 இளைஞர் பெர்சன்டேஜ் இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி. கடைசியா வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அதற்காக 30 லட்சம் அரசு வேலை, மத்திய அரசுடைய வேலையை ஓராண்டுக்குள் நிரப்புவோம் என்று Congress கட்சி உறுதியளிக்கிறது. Congress கட்சியுடைய அரசு தேர்தல் அறிக்கை, ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் 30 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள், இருக்கிற வேலை வாய்ப்பை கேலண்டர் போட்டு கொடுத்துருக்கோம். டேட் படி எந்த தேதிகள்ல எந்த எந்த வேலையை கொடுப்போங்கிறத கேலண்டர் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் சொல்லி ஒரு கேலண்டர் போட்டு கொடுத்துருக்கு Congress கட்சி. 30 லட்சம் வேலைகளும் மத்திய அரசு வேலையும் நிரப்பப்படும்.